ஒரு நிமிட ஜெபம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூதஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினாரென்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். அப்போஸ்தலர் 12:11. கர்த்தர் எனக்கு ஆபத்து காலத்தில் தெளிந்த சிந்தையை தருகின்றதற்காக நன்றி. கர்த்தர் என்னை எதிரியின் கைகளுக்கு விடுதலை செய்வதற்காக நன்றி. கர்த்தர் தமது தூதனை அனுப்பி இக்கட்டுகளிலிருந்து விடுதலை தருவதற்காக நன்றி. கர்த்தர் என்னை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து விடுதலை செய்வார் என்கின்ற பெரிய நம்பிக்கையை கொடுத்து இருப்பதற்காக நன்றி. கர்த்தர் என்னை காக்கும்படி தமது தூதனை எனக்காக அனுப்பி வைப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.